அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, தாய்மார்களே, அல்லாஹு தாலா இந்த இடத்தில் நம்மை ஒன்று சேர்த்தது போல் நாளை மறுமையில் சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தில் என்னையும் என்னுடைய குடும்பத்தார்களையும் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் ஒன்று சேர்ப்பானாக என துஆ செய்தவனாக எனது இந்த சிறிய உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அல்லாஹுவை பற்றி அறிந்து கொள்ளுதல், மாரிஃபத்துர் ரப் அல்லது மாரிஃபத்துல்லாஹ் என்கின்ற தலைப்பில் ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் அடுத்ததாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய, விளங்கிக் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், வல்லாஹு மஅனா, அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹு தாலா, இது குர்ஆனிலும் ஹதீஸிலும் நிறைய வசனங்களில் செய்திகளில் சொல்லப்பட்ட ஒரு விஷயம். அல்லாஹு தாலா எங்களோடு இருக்கின்றான், அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கின்றான் என்ற வார்த்தை. இதை விளங்கிக் கொள்வதின் மூலமாக ஒரு முஃமினிடத்தில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, நம்பிக்கை என்ன என்கின்ற விஷயங்களை பார்ப்பதற்கு முன்னாடி, உண்மையாக அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கின்றான் அப்படின்னா உண்மையாக அல்லாஹு தாலா யதார்த்தத்தில் எங்க இருக்கான் என்ற ஒரு விஷயத்தை நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதற்கு அல்லாஹ்வுடைய தூதர் இடத்துல ஒரு முறை ஒரு சகாபி, அவரிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய ஆஹ் ஒரு பெண்மணி, அவங்கள வந்து விடுவிக்கிறதுக்காக, அவங்கள பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக, அவங்களுடைய ஈமான் நம்பிக்கையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கூட்டிட்டு வர்றாங்க. அவர்கள் ஈமான் கொண்ட பெண்ணா இருந்தாங்க அப்படின்னா நான் விடுவிச்சிடுறேன் என்ற அடிப்படையில அல்லாஹ்வுடைய தூதர் அவங்கள்ட்ட இரண்டு கேள்விகள் கேட்கிறாங்க. முதல்ல என்ன கேட்கிறாங்கன்னா, ஐன் அல்லாஹ், அல்லாஹு தாலா எங்கே இருக்கின்றான் அப்படின்னு அந்த பெண்ணை கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க ஃபிஸ்ஸமா, அல்லாஹு தாலா வானத்துல இருக்கான். ரெண்டாவது கேள்வி, ஆஹ் மன் அன, நான் யாரு அல்லாஹ் தாலா கேட்கிறாங்க. அவங்க சொல்றாங்க அந்த ரசூலுல்லாஹ், நீங்க அல்லாஹ்வுடைய தூதர். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, இவள் ஈமான் கொண்ட பெண்மணி, இவங்களை நீங்க விடுவிச்சிருங்க அப்படின்னு. இங்க பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அல்லாஹு தாலா எங்கே இருக்கின்றான் என்ற கேள்விக்கு அந்த சிறுமி சொன்ன பதில், அல்லாஹு தாலா ஃபிஸ்ஸமா, வானத்தில் இருக்கின்றான். அல்லாஹ் தாலா சொல்றான், அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா, அல்லாஹு தாலா ஏழு வானங்களுக்கு மேலாக அவருடைய அரிசின் மீது அல்லாஹு தாலா உயர்ந்திருக்கின்றான். இதுதான் அல்லாஹுடைய இருப்பு, இதுதான் அல்லாஹுடைய இருப்பு. இதை தாண்டி வரக்கூடிய செய்திகளை எல்லாமே அல்லாஹு தாலா அவனுடைய மதிப்பிற்கும் கண்ணியத்திற்கும் ஏற்றாற் போல அந்த இடங்களில் நடந்து கொள்வான் என்பதை தான் விளங்கிக் கொள்ளணுமே தவிர, அல்லாஹு தாலா எங்கு இருக்கான் என்று கேட்டா நம்முடைய பதில் என்ன? ஏழு வானங்களுக்கு மேல அல்லாஹு தாலா அவனுடைய அரிசின் மீது உயர்ந்திருக்கின்றான். அப்ப அல்லாஹு தாலா முதல் வானத்துக்கு இறங்கி வருவான் செய்தி வருது, அல்லாஹு தாலா நீங்க எங்கு திரும்பினாலும் அங்க அல்லாஹ்வுடைய முகம் இருக்குன்னு செய்தி வருது. இதெல்லாம் அதெல்லாம் அல்லாஹுடைய கண்ணியத்திற்கு ஏற்றாற் போல அல்லாஹு தாலா நடந்து கொள்வான். மனிதனோடு அவன் ஒப்பிடக்கூடாது. மனிதனோடு அல்லாஹு தாலா எப்படி இங்க இறங்கி வர்றான்னா அல்லாஹு தாலா எப்படி இறங்கி வருவான் என்று மனிதனோடு அதை சேர்க்கக்கூடாது. அல்லாஹு தாலா அவன் இறைவன், காலத்தை நேரத்தை எல்லாம் படைத்தவன் அவன். அவனுக்கு அவனுக்குரிய ஆற்றலுக்கும் அவனுடைய மதிப்பிற்கும் அவனுடைய கண்ணியத்திற்கும் ஏற்றா போல அல்லாஹு தாலா எங்கும் வந்துட்டு போவான். சரிங்களா? நம்முடைய நம்பிக்கை என்ன? அல்லாஹு தாலா வசனத்துல தெளிவாக சொல்வது போல அல்லாஹு தாலா எங்க இருக்கான் அப்படின்னா ஏழு வானங்கள். நம்மள்ட்ட எப்ப அல்லாஹு தாலா எங்க இருக்கான் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா நம்முடைய பதில் என்ன அப்படின்னா அல்லாஹு தாலா ஏழு வானங்களுக்கு மேல அரிசின் மீது அல்லாஹு தாலா உயர்ந்திருக்கின்றான். இதுதான் நம்முடைய பதில். இப்ப அல்லாஹு தாலா எங்கும் இருக்கான், அல்லாஹு தாலா எல்லா இடத்துலயும் இருக்கான், அல்லாஹு தாலா எங்கே இருக்கான் அங்கே இருக்கான் என்று சொல்வதெல்லாம் வழிகேடு. சரிங்களா? அல்லாஹுடைய அறிவு சூழ்ந்திருக்கு, அல்லாஹுடைய பார்வை சூழ்ந்திருக்கு, அல்லாஹு தாலா எந்த இடத்தில் உள்ள எந்த சிறிய சப்தத்தையும் கேட்பான். இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் சரிதான். அல்ல ஆனா அல்லாஹு தாலா அங்க இருக்கானா அப்படின்னு கேட்டா இல்ல. அல்லாஹு தாலா எங்குதான் இருப்பான்? ஏழு வானங்களுக்கு மேல அவருடைய அரிசியில் தான் அல்லாஹு தாலா என்றும் இருப்பான். சரிங்களா? இது அடிப்படையான நம்பிக்கை, அல்லாஹு தாலா எங்க இருக்கா அப்படின்னு. இப்ப ரெண்டாவது, அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒரு முறை ஆஹ் இந்த ஹிஜ்ரத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட கிளம்பி போகும்போது ஒரு குகையில தங்கி இருக்காங்க. அங்க எதிரிகள் வந்துடுறாங்க. அவங்க குறிஞ்சி பார்த்துட்டா கீழே இருக்கிறது தெரிஞ்சிடும். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அவர்கள் கீழே குனிஞ்சி பார்த்தாங்க அப்படின்னா நம்ம இருக்கிறத பார்த்துருவாங்க அப்படின்னு அல்லாஹ் அவன் அபூபக்கர் சொல்லும்போது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மா தன்னுக்கையா அபூபக்கர், நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிஸ்னைனி அல்லாஹு சாலிசுகுமா, இருவரை பத்தி, எப்படிப்பட்ட இருவர்? அந்த இருவரோடு மூவராக அல்லாஹு தாலா இருக்கக்கூடிய அந்த இருவரை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு அல்லாஹு தூதர் கேட்டாங்க. இன்னொரு செய்தியில இன்னல்லாஹ மஅனா, அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கின்றான் அப்படின்னு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. இப்ப இந்த அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் அப்படிங்கறத எப்படி நம்மோடு அப்படின்னா, அல்லாஹு தாலா என்னோட வந்துட்டானா, ஏழு வாரத்துல இருந்து அரிசில இருந்து இறங்கி அல்லாஹ் தாலா என்கிட்ட வந்துட்டானான்னு கேட்டா இல்ல, அல்லாஹு தாலா அங்குதான் இருக்கான். ஆனால் அவனுடைய அறிவு, சரிங்களா, அவனுடைய பார்வை எல்லாம் நம்மளை சூழ்ந்து நம்ம கூடயே இருக்கு என்பதுதான் இந்த நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சரிங்களா? இப்ப இது முதல் விஷயம். அல்லாஹ் தாலா சொல்றான், வஹுவ மஅக்கும், அவன் உங்களோட தான் இருக்கான். ஐனமா குன்தும், நீங்க எங்க போனாலும் எப்படி அல்லாஹ் தாலா இருக்கான்? வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர், நீங்கள் செய்வதை அல்லாஹு தாலா பார்த்து கொண்டிருப்பதின் மூலமாக அல்லாஹு தாலா நீங்க எங்க போனாலும் அல்லாஹு தாலா உங்களோடு இருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா சொல்றான். அப்ப அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கையை எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அல்லாஹு தாலா என்னுடைய உள்ளத்தில் நான் நினைக்கக்கூடிய ஒரு நினைப்பு கூட அல்லாஹுக்கு தெரியும். அந்த அளவுக்கு அல்லாஹு தாலா என்னோடு இருக்கான். அல்லாஹு தாலா நான் என்னுடைய உள்ளத்துல நான் நினைக்கக்கூடிய மா துவஸ்விசு பிஹி நஃப்சுஹ், அவருடைய உள்ளம் எதை சிந்திக்கும் என்பது முதற்கொண்டு அல்லாஹ்வுக்கு தெரியும். இப்ப இந்த அளவிற்கு அல்லாஹு தாலா என்னை பற்றி அறிந்து கொள்வதின் மூலமாக அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் என்ற சிந்தனை ஒரு முஃமினுக்கு அடிப்படையில இருக்கணும். இது முதல் சிந்தனை, ஒரு முதல் நம்பிக்கை. என்னது? அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான். ஒரு முஃமினிடத்துல இருக்க வேண்டிய ஒரு பண்பு, ஒரு முஃமினிடத்துல அல்லாஹுவை பற்றிய கல்வியில நம்பிக்கையில இருக்க வேண்டிய ஒன்று, அல்லாஹு தாலா என்னோடு இருந்து கொண்டிருக்கின்றான் அப்படின்னு.
இப்ப இது இருக்கக்கூடிய உச்சகட்டமாக இருந்தது யார் இடத்துல அப்படின்னா நபிமார்களிடத்துல. அவர்களிடத்துல அல்லாஹ் தாலா என்னோடு இருக்கின்றான் என்பதன் காரணமாக அவர்கள்ட்ட ஏற்பட்ட விளைவுகள் நிறைய நிறைய செய்திகள் நம்ம சொல்லலாம். உதாரணமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த மன்னன் அவர்கள் அந்த சிலைகளை உடைத்து தௌஹீதிற்காக நின்ற போது அந்த மன்னன் இவர்தான் அப்படி செஞ்சது அப்படிங்கிறத அறிந்து கொண்டு பெரிய தீ குண்டத்தை அவன் ஏற்படுத்தினான். சரிங்களா? அதற்கு முன்னாடி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நிறுத்தினான். பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் நிற்பது பெரிய தீக்குண்டம், உள்ளக்க தள்ளுனா எதுவும் மிஞ்சாது, அப்படி இருக்கக்கூடிய ஒரு இடம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இருந்த நம்பிக்கை என்னன்னா அல்லாஹு தாலா மழை அல்லது அல்லாஹு தாலா மானா, அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கை ஆழமாக இருந்த ஒரு முஃமின். அவங்க சொல்ல வார்த்தை என்னன்னா ஹஸ்புன் அல்லாஹ் அல்லது ஹஸ்பி அல்லாஹ் வ நிஅமல் வக்கீல். அல்லாஹு தாலா எங்களுக்கு போதுமானவன், அவனே பொறுப்பேற்பதில் மிகச் சிறந்தவன். இந்த வார்த்தையை சொல்றாங்க. நெருப்புடைய தன்மை என்ன? நெருப்புடைய தன்மை எரிச்சு சாம்பலாக்கும். அதற்குள்ள எந்த பொருள் விழுந்தாலும் எரித்து சாம்பலாக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உள்ளக்க தூக்கி போடப்படுறாங்க. அல்லாஹு தாலா அந்த நெருப்புடைய தன்மையை மாற்றுகிறான். காரணம் அவர்களிடத்துல இருந்த நம்பிக்கை. நமக்கு ஏற்படக்கூடிய இந்த கஷ்டம், சிரமம், நோய் நொடி, பிரச்சனைகள், இதுல எல்லாத்துலயும் அல்லாஹு தாலா என்னோடு இருக்கான், வேற யாரு வேணும் எனக்கு உதவி செய்ய, என்னுடைய ரப்பு என் கூட என் பக்கத்திலேயே இருக்கான். அல்லாஹுடைய தூதர் மனிதர்கள் எல்லாம் கொலை செய்வதற்கு வந்து நிற்கும் போது குனிஞ்சி பார்த்தாங்கன்னா நம்ம இருக்கிறது தெரிஞ்சிரும், தெரிஞ்சா ரெண்டு பேர்த்தையும் கொன்றுவாங்க. அந்த இடத்தில் அல்லாஹுடைய தூதர் சொன்ன வார்த்தை என்ன? மூணாவது ஆளா அல்லாஹு தாலா இருக்கா, நீங்க ஏன் பயப்படுறீங்க? எப்படி அவர்கள் நம்ம கொல்ல முடியும்? அல்லாஹு தாலா நம்மோடு இருக்கிறானே. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எடுத்துக்கிறீங்க, நெருப்புக்கு அல்லாஹு தாலா அவர்களை தூக்கி போடக்கூடிய இடம் வந்தாலும் அல்லாஹு தாலா நெருப்புக்கு கட்டளையிட்டான், கூனி பர்தம் வசலாமா, குளிர்ச்சியானதாக நீ மாறிவிடு அப்படின்னு. நெருப்பை படைத்தவன் யாரு? இந்த நம்பிக்கை நம்மிடத்துல ஆழமாக வருமானால், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க, இந்த நம்பிக்கை நம்மிடத்துல வருமானால் இந்த வாழ்க்கையில நீங்க எதை கடந்து வந்தாலும் சரி, இந்த ஒரு மனிதன் அடிச்சு உடஞ்சி ஒண்ணுமே இல்லாம இருக்க ஆகக்கூடிய இடத்தை நீங்க கடந்து வந்தாலும் சரி, நீங்க அதெல்லாம் அப்படி அசால்ட்டா தாண்டி வந்துகிட்டே இருப்பீங்க. அதெல்லாம் அசால்ட்டா கடந்து வந்துகிட்டே இருப்பீங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் தாலா அந்த நெருப்பிற்கு குளிர்ச்சியானதாக மாறிவிட்டு அல்லாஹ் தாலா கட்டளையிட்டான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் உள்ளே போடப்பட்டார்கள். உள்ள போடும்போது எப்படி இருந்தாங்களோ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அதே மாதிரி நெருப்புல இருந்து வெளியே வந்தாங்க. நெருப்பை படைத்தவன் அல்லாஹ், அதற்கு சுடுகின்ற எரிக்கின்ற தன்மையை கொடுத்தவன் அல்லாஹ். அந்த நெருப்புக்கு குளிர்ச்சியானதாகவும் இறைவனால் மாற்ற முடியுங்கிறத அல்லாஹ் தஆலா அங்க காட்டலாம். காரணம் என்ன? அவர்களிடத்திலிருந்த இந்த நம்பிக்கை, என்னுடைய இறைவன் என்னோடு இருக்கான். அவங்க எல்லாரும் சூழ்ந்திருந்தாங்க, அங்க ஊரே சூழ இருக்கு.
அந்த மன்னன் அவர்களை தண்டிப்பதற்கு தயாரா இருக்கான். தண்டிப்பதற்காக நெருப்பு தயார் பண்ணப்பட்டிருக்கு. எந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் தண்டிக்கப்படுவதற்கான இடத்தை நெருங்கி இருக்காங்கன்னு பாருங்க. அவர்களுடைய நிலையிலிருந்து யோசிச்சு பாருங்க. யாருமே அங்க அவர்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அவருடைய தந்தை கூட அவர்களுக்கு சப்போர்ட் கிடையாது. அங்க ஊரே அவர்களுக்கு எதிராக நின்றது. அந்த மன்னன் தயார் செஞ்சு வச்சிருக்க அவர்களை கொல்லுவதற்கு. இந்த இடத்தில் ஒரு மனிதனால் அல்லாஹு தாலா எனக்கு போதுமானவன், அவன் இருக்கான், அவன் என்னைய பார்த்துக்குவான், அவன் ஏன் கூட இருக்கான் என்ற நம்பிக்கை ஒரு மனிதருக்கு இந்த அளவிற்கு உச்சகட்டமாக வருமானால் அல்லாஹு தாலா நெருப்பையும் குளிர்ச்சியாக மாத்துவான். அப்படின்னா நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகள், நமக்கு வரக்கூடிய சோதனைகள், என்னால் இதை தாங்கவே முடியல, என்னால் இதை ஏத்துக்கவே முடியல என்று வரக்கூடிய இடங்கள் எல்லாம் நம்ம எவ்வளவு அழகா அதை கடந்து வரலாம். உலகமே பேசட்டும், இதெல்லாம் தாங்கவே முடியாது, இதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது, இவ்வளோ பெரிய சோதனையா, இவ்வளோ பெரிய கஷ்டமா இருக்கட்டும், அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான், எனக்கு இதை தந்தவன் அல்லாஹு தாலா, இதன் மூலமாக அல்லாஹு தாலா எனக்கு சிறப்பை தான் தருவான், அல்லாஹு தாலா இதை எனக்கு நீக்குவதற்கு அல்லாஹு தாலா போதுமானவன் என்ற ஒரு நம்பிக்கை ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் நுழைஞ்சிச்சுன்னு வைங்களேன், அவன் உலகத்திலேயே வலிமையாக மனிதனாக அவன் தான் இருப்பான், ஸ்ட்ராங்கான மனிதனாக அவன் தான் இருப்பான். காரணம், அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கை. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் பாருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம், ஃபிரௌன் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய தோழர்களும் அவர்களோட நம்பிக்கை கொண்ட மனிதர்களும் ஓடுறாங்க. ஃபிரௌன் அவர்களை கொல்லுவதற்காக துரத்தி வர்றான். ஒரு குறிப்பிட்ட இடத்தை அடையும் போது கடல் முன்னாடி என்னது, சமுத்திரம், கடல் தாண்டி போறதுக்கு வழி கிடையாது, தாண்டி போக வழி இல்லை. இங்கிட்டு வரலாமான்னு கேட்டா இங்கிட்டும் வர முடியாது. ஃபிரௌன் பின்னாடியே வந்துகிட்டு இருக்கான். கூட இருந்த மனிதர்கள், கூட இருந்த நம்பிக்கை கொண்ட அந்த முஃமின்கள் அந்த நேரத்துல அவங்க சொன்ன வார்த்தை இன்னால முத்ரகூன். கால அஸ்ஹாபு மூசா, கால அஸ்ஹாபு மூசா இன்னால முத்ரகூன். மூசாவுடைய தோழர்கள் சொன்னாங்க, அவ்வளவுதான், நம்ம மாட்டிக்கிட்டோம். ஏன்னா இங்கிட்டு கடல், அவங்க அவங்களுடைய நம்பிக்கை அவ்வளவுதான். அவங்களுடைய அந்த நேரத்துல அவர்கள்ட்ட இருந்த நம்பிக்கையும் அறிவும் அவங்கள்ட்ட அவ்வளவுதான். என்ன சொன்னாங்க, இங்கிட்டு கடல், அவங்க அந்த லாஜிக்கா பாக்குறாங்க, அவங்க அங்க உள்ள யதார்த்தமான சூழலை பாக்குறாங்க. நம்ம பார்ப்போமே அந்த மாதிரி அவங்க சூழலை பாக்குறாங்க. என்ன சூழல், இங்கிட்டு கடல், இங்கிட்டு ஃபிரௌன், அவ்வளவுதானே, எப்படி தப்பிக்க முடியும் என்று அவர்கள் அந்த சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹை பற்றிய நம்பிக்கை உள்ளவர்கள், அல்லாஹை பற்றிய அறிவுடையவர்கள். அவர்களுக்கு அல்லாஹு தாலா இங்க இருக்கானே என்ற நம்பிக்கை தான் முதல்ல வரும். இங்க கடல் இருக்கட்டும், ஃபிரௌன் இருக்கட்டும், உலகமே சேர்ந்து நிக்கட்டும், அல்லாஹ் இருக்கானா இல்லையா என்ற நம்பிக்கை என்ற சிந்தனை தான் மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு முதல்ல வரும். அவர்கள் சொன்ன உடனே மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை கல்லா இன்ன மஇய ரப்பி சயஹ்தீன். அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லை, என்னுடைய ரப்பு என்னோட இருக்கான், அவன் எனக்கு வழிகாட்டுவான்னு மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்ன அந்த நம்பிக்கைக்கும் வார்த்தைக்கும் அல்லாஹு தாலா கடல்ல பொளந்து வழி கொடுத்தானா இல்லையா? இதெல்லாம் நீங்க நினைச்சிடக்கூடாது, நபிமார்களுக்கு அல்லாஹு தாலா கொடுத்தான், நபிமார்களுக்கு சும்மா கொடுக்கல, அந்த நம்பிக்கை அவர்கள்ட்ட இருந்துச்சு கொடுத்தான்.
அந்த நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது, உங்களால அந்த அளவிற்கு நம்பிக்கை அல்லாஹ்வின் மீது வைக்க முடியுமானால் அற்புதங்களை நீங்கள் வாழ்வில் காண்பீர்கள். உங்களால அல்லாஹ்வின் மீது இந்த மாதிரியான ஒரு நம்பிக்கை, அல்லாஹு தாலா இருக்கான், எனக்கு அவனை தாண்டி வேற ஒன்றும் தேவையில்லை, அவன் இருக்கான், எனக்கு எது வந்தாலும் சரி எது போனாலும் சரி என்னுடைய ரப்பு எனக்காக இருக்கான் என்று உங்களால் நம்பிக்கை வைக்க முடியுமானால் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதங்களை பார்க்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் செய்த அல்லாஹ்வுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு செய்த அற்புதங்கள் அளவுக்கு இல்லாட்டாலும், ஏன்னா அந்த ஈமான் நம்ம அடைய முடியாது. அவர்கள் அல்லாஹு தாலா என்னோடு எப்படி இருக்கிறாங்கிற நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை நம்மளால் அடைய முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய நம்பிக்கைக்கு நம்மளால் அடைய முடியாது. அல்லாஹ்வுடைய தூதருடைய நம்பிக்கை அளவிற்கு நம்மளால் அடைய முடியாது. ஆனால் நம் அல்லாஹ்வை பற்றி நாம் அறிந்து கொள்ள கொள்ள, கொஞ்சம் கொஞ்சமா தெரிஞ்சு கொள்ள கொள்ள, அல்லாஹ்வை பற்றி அந்த நம்பிக்கை அதிகமாக அதிகமாக இது நம்ம வளர்த்துக்கலாம். இது வளர்த்திருக்கும் போது, இதை வளர்த்து கொள்ளும் போது நம் வாழ்க்கையில அற்புதங்களை நம்ம பார்க்கலாம். சரி, இது நபிமார்கள்னு வைங்களேன். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, இந்த இந்த செய்தியை பாருங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அல்லாஹ்வுடைய தூதர் போருக்காக பொருளாதாரத்தை கேட்கிறாங்க. பாருங்க, யாரால இப்படி இருக்க முடியும் என்பதை யோசிச்சு பாருங்க. போருக்காக பொருளாதாரம் கேட்கப்படுது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய பாதி பொருட்களை, என்னென்னலாம் அவங்கள்ட்ட இருக்கோ அதுல பாதி பொருட்களை அல்லாஹ் தூடை தட்டு கொண்டு வந்து கொடுத்து இதே அல்லாஹ்வுடைய பாதையில செலவு செய்ய வச்சுக்கிறாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு போறாங்க, வீட்டுல இருக்க மொத்த பொருளையும் அல்லாஹ் அபூபக்கர் ரலியல்லாஹு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க, அல்லாஹ்வுடைய பாதையில நீங்க வச்சுக்கிறீங்க அப்படின்னு. எந்த அளவிற்கு நீங்க என்ன விட்டுட்டு வந்தீங்க, என்ன நீங்க விட்டுட்டு வந்தீங்க கேட்கும்போது, அபுகி ஃபி பைத்தி அல்லாஹ வரசூல, என்னுடைய வீட்டுல அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதையும் நான் வச்சுட்டு வந்திருக்கேன் சொல்லும் போது, இது எந்த அளவுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த இப்ப அல்லாஹ்வுடைய பாதையில எல்லாத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாங்களே, அவங்களுக்கு என்ன நம்பிக்கை தெரியுமா? எப்படி அல்லாஹ் தாலா எனக்கு தருவான், எனக்கு சாப்பாடு தராம அல்லாஹ் தாலா எழுந்துட போறானா, அல்லது எனக்கு தேவையான அந்த உலகத்துல இந்த என்கிட்ட இருக்க பொருளையும் அல்லாஹ் தானே தந்தா, எனக்கு இந்த என்கிட்ட இருக்கக்கூடிய இந்த பொருளாதாரத்தையும் எனக்கு தந்தவன் அல்லாஹ், இதை நான் அவன் பாதையில கொடுத்தேன்னா இதை பன்மடங்கு அல்லாஹ் தாலா திருப்பி தருவான். இந்த நம்பிக்கை நம்முடைய உள்ளத்தில் வருமான, அல்லாஹ் தாலா என்னோடு இருக்கான், அல்லாஹு தாலா என்னோடு எந்த நேரத்திலும் அல்லாஹு தாலா இருக்கான் என்கின்ற நம்பிக்கை நமக்கு வருமானால், மகிழ்ச்சியான விஷயம் நடந்தாலும் சரி, துன்பமான விஷயம் நடந்தாலும் சரி, கஷ்டமான விஷயம் நடந்தாலும் சரி, சோதனையான விஷயம் நடந்தாலும் சரி, நம்முடைய உள்ளம் முதலில் தொடர்பு படுவது அல்லாஹ்வோட தான். யா அல்லாஹ், நல்ல விஷயம் மகிழ்ச்சியான விஷயம் நடந்தாலும் உள்ள உடனே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த போகும், அல்லாஹ்வோட அதை தொடர்பு படுத்தும். கஷ்டமான விஷயம்னாலும் வேகமா அல்லாஹ்விடத்துல போகும், யா அல்லாஹ் நீ தான், நீ பாத்துக்கோ என்ற என்ற இந்த இணைப்பு அந்த அல்லாஹுவ அல்லாஹு தாலா என்னோடு இருக்கின்றான் என்ற நம்பிக்கை கொண்ட உள்ளத்திற்கு இருக்கும் என்பதை நாம் நல்ல முறையில் புரிந்து கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் கேட்ட விஷயங்களை வாழ்க்கையில் அமல் செய்வதற்கு அல்லாஹு தாலா நம்ம அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வரக்கூடிய நாட்களில் மீதம் இருக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொள்ளவும் அல்லாஹு தாலா நமக்கு தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.